முதல் முதல் வெள்ளி கொடிமரம் இங்கே தான் இருந்தது.
தெய்வானை சமேதராக
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை.
அந்த வெள்ளி கொடி தம்பம் காட்டு
மறுபக்கம் விநாயகர் பெருமான்.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த நாள்ல இருபத்தொரு இருபத்தொரு அடி உயரமான வெள்ளி கொடிமரத்துல வந்து
தங்கவேல் கொடிமரத்தினுடைய இன்னும் ஒரு
அபிஷேக கந்தன் என்று சொல்லப்படக்கூடிய மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கு முன்னால் நிற்கிறோம். குறிப்பாக அண்மையில் இந்த கும்பாபிஷேகம் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக இந்த இடத்துல இடம்பெற்றிருந்தது. இந்த வரலாற்றை பொறுத்தவரையில், இந்த பகுதிகளை பொறுத்தவரையில் வந்து முதல் முதல் வெள்ளி கொடிமரம் இங்கே தான் இருந்தது என்ற விஷயம் சொல்லப்படுகிறது. எல்லா பக்தர்களுடைய மிக நீண்ட கால காத்திருப்பு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த நாளில் இருபத்தொரு இருபத்தொரு அடி உயரமான வெள்ளி கொடிமரத்தில் வந்து கொடியேற்றம் நடக்குது. எல்லாருமே காத்திருந்து வழிபடக்கூடிய அந்த விஷயம். ஆடி அமாவாசையை இறுதி நாளாக கொண்டு தீர்த்தம் அது கண்டகியில் இடம்பெறும், குறிப்பாக கீரிமலையில். அதையொட்டி நடக்கக்கூடிய இந்த மகோற்சவத்தினுடைய முதல் நாள் நீண்ட கால காத்திருப்பு, இது எல்லாவற்றையும் சேர்த்து இந்த நாளில் பக்தர்கள் எப்படி இருக்கிறார்கள், இந்த கொடியேற்றம் எப்படி நடக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார். மாவிட்டபுரம் அபிஷேக கந்தன் என்று சிறப்பிக்கப்படக்கூடிய ஒரு கோவில். நான் குறிப்பிட்டிருந்தேன், ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிக அண்மையில் கும்பாபிஷேகம் இடம்பெற்றிருந்தது. இப்போ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த கொடியேற்றம் நடக்குது என்றால் முக்கியமான விஷயம். அந்த பக்தி பூர்வமாக ஆர்வத்தோடு நிறைய பேர் இந்த கோவிலை பார்ப்பதற்கும் கோவிலுடைய கொடியேற்றம், இந்த மகோற்சவம் இவ்வளவு நாளும் காமியோற்சவம் என்ற பேரில் வந்து கொடியேற்றாம திருவிழா நடந்தது. கொடியேற்றி திருவிழா ஆடக்கூடிய அந்த விஷயம் இன்றைய நாள் ஆரம்பமாகிறது. பிரம்மாண்டமான அந்த வெள்ளி கொடி தம்பம் காட்சி தருகிறது. உட்புறமாக இதில் தான் இன்றைய கொடியேற்றம் நிகழப்போகிறது. அந்த பூஜை வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பமாகி உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
மூன்று மூர்த்திகளுக்கு பூஜை வழிபாடுகள்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. முருகன், அதே போல விக்னங்களை தீர்க்கிற விநாயக பெருமான், அதே போல தாய் தந்தையர்கள் பார்வதி பரமேஸ்வரர் சமேதராக இந்த கொடியேற்றத்துக்கு கடந்து வரப்போகிறார்கள். விநாயகரையும் இறை சிவனையும் பொறுத்தவரையில் வந்து அவர்கள் இடப வாகனத்திலும் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக வெள்ளி மயில்ல. இந்த மாவட்டபுரத்துக்கும் வெள்ளிக்கும் அப்படி என்ன சம்பந்தம் இருக்கு என்று யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த அலங்காரங்களோ இல்லை இந்த வாகன தெரிவுகளோ இந்த வெள்ளியோ அதிகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கொடித்தமம் முழுமையாக வெள்ளியில செய்யப்பட்டிருக்கிறது. யுத்தத்துக்கு முற்பட்ட காலத்துல வந்து அது மிக பிரம்மாண்டமாக இருந்தது. முப்பத்தைந்து வருடங்கள் சாதாரணமானது கிடையாது. மூன்று தலைமுறைகளை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு வருடம், மூன்று தசாப்தங்கள் என்று கூட சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய காலச்சூழலுக்கு பிறகு மீள ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வெள்ளி கொடி மரத்திலே கொடியேற்றம் காண்கிற அந்த பாக்கியத்தை பார்ப்பதற்கு.
வசந்த மண்டபத்தில் இடம்பெற்றக்கூடிய பூஜைகளுக்கு பின்னாக விநாயகர், அதே போல தாய் தந்தையர் உமாதேவியார், சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரர் வந்து இடப வாகனங்களில் எழுந்தருளி வருகிறார்கள். வெள்ளி மயிலிலே துள்ளி வருகிற முருகன் வள்ளி தெய்வானை சமேதராக உள்வீதி வலம் வருகிறார். கொடியேற்றம் காண்பதற்கு ஏராளமான பக்தர்கள் இந்த அரும்பெரும் காட்சியை இந்தளவு காலத்துக்கு பிறகு காண்பதற்காக மிக ஆர்வத்தோடும் பக்தியோடும் கோவிலினுடைய உட்புற பகுதியிலே காத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, சிவாச்சாரியார்கள் அதற்குரிய கிரியைகள், மந்திர உச்சாரணங்கள் சொல்லி நிறைய விஷயங்களுக்கான அந்த ஏற்பாடுகள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு உலோகங்களுக்கும் ஒவ்வொரு மினுமினுப்பு இருக்கும். வெள்ளியை பொறுத்தவரையிலே இன்னும் அதிக கம்பீரத்தையும் தெளிவையும் நிமிர்வையும் கொடுக்கக்கூடியது. இருபத்தி ஒரு அடி உயரமான இந்த கொடிமரத்திலே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கொடியேற்ற உற்சவம் நடக்கப் போகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். காமியோற்சவம் என்று சொன்னால் கொடியேற்றாமல் நடக்கக்கூடிய திருவிழாக்களை குறிக்கிறது. அவ்வளவு அப்படித்தான் இவ்வளவு காலமும் இந்த மாவை கந்தனிலே குறிப்பாக யுத்தம், இடப்பெயர்வு, உயர் பாதுகாப்பு வலயம் இப்படியான சிக்கலிலே கோவிலிருந்து விடுவிக்கப்பட்டதற்கு பிறகு காமியோற்சவமாகத்தான் இந்த திருவிழா நாட்கள் எல்லாம் கருதப்பட்டு வந்தது. ஆனால் அவற்றிலிருந்து மாறுபட்டதாக இம்முறை நிறைந்த பாக்கியம் பல பேருக்கு கிடைத்திருக்கிறது. இது சில விஷயங்கள் கும்பாபிஷேகத்தை காண்பதற்கு கண்கள் கோடி வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போலதான் இந்த கொடியேற்றம் இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகு வெள்ளி கொடிமரத்திலே நிகழ்கிறதை பார்க்கிற, அதை தரிசிக்கிற வாய்ப்பு என்பதும் அதற்கும் பேறு பெற்றவர்களாகத்தான் நாங்கள் எல்லோருமே இருக்க வேண்டும்.
विद्याज्ञानक्रियात्मः सर्वशक्तियुतं साङ्गं गुहार्थं सम्बभूतये सम्भिणं भिङ्गवर्णाट्यं जलत्तेजं भयानहं शक्तिशूलं दधद्भीमम् अस्त्रं शस्त्र।
ஆலயத்தினுடைய ஆதீன கர்த்தா உள்ளே மூலஸ்தானத்திலே வேற்பெருமானை வழிபாடு செய்ததன் பின்னாக கொடியேற்ற கர்மங்கள், அந்த கொடியேற்ற முகூர்த்த நேரம் கூட நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்று காலையிலே பத்து மணி அளவிலே வசந்த மண்டப பூஜைகள்லாம் இடம்பெற்றிருந்தது. அதுக்கு பிறகு மதியம் பன்னிரெண்டு ஆறுக்கு கொடியேற்றம், அந்த சுப நேரத்திலே தான் இந்த கொடியேற்றம் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கிறது என்பது பல பக்தர்களுக்கு நிம்மதியையும் வழிபடுகிற வாய்ப்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது.
கௌரீஷ பூமீஷ பாணீஷ சசன்யாதி பக்தஸ்த ஜம்பாலி சப்தக்யநாக விக்தஸ்ய காலாப மாயூர விட்டாதி ரூடஸ்ய கர்ணாந்தி காகட்ட ஜம்பாச மாகாச மௌஷ்வீஷ மாயுக்த பாணாச லோக்கட்ட திக்மேது தாராதி விருட்டி பிரபக்ன அசுரானேக சந்தர்ஷனோத்பன்ன சந்தோஷ நாராயணாச்சாதி தேவேதி ஆனந்த பூரி பிரபாவஸ்ய சூரபத்ம சிம்மமுக பானுகோபாதி அநேக வரதைத்ய உன்மூலனஸ்ய மகேந்திர பிரார்த்தனாங்கீகிருத தேவசேனா வாமபாகஸ்ய ஸ்வ இச்சா ஸ்வீகிருத வல்லி தேவி விலசித தக்ஷபாகஸ்ய அஸ்மின் லங்காத்தீபே வீணாகான மகத்தேஷே துரகானன விமோசனபுரி இதி நாமாலங்கிருத க்ஷேத்ரே விராஜமானஸ்ய மாவை ஆதீன மகாராஜ்ய சங்காத்யானாம் குமாரசாமி குரூணாம் சபாபதி குரூணாம் சுவாமிநாத குரூணாம் சுப்பிரமணிய குரூணாம் துரைசாமி குரூணாம் ஷண்முகநாத குரூணாம் இத்யாதித சர்வேஷாம் அஸ்மின் மாவை ஆதீன மகாராஜ்ய கர்த்தீணாம் பெரிய மனத்துள்ளார் இது பரம்பராணாம் தேஷாம் தேஷாம் அஸ்மின் ஆலயே துரகானன விமோசனபுரி இது நாமாலங்கிருத மாவட்டபுரம் இது க்ஷேத்ரே மாவை கந்த சுவாமினः அஸ்மின் ஆலயே அனுஷ்டிதே அஸ்மின் அழகாபுரி சதுர்ஷே தகத்தகாயமான மகோன்னத ரஜதஸ்தம்பே அஸ்ய வைடூர்ய வைராதிக சமஸ்த அலங்கிருத ரூபே அஸ்ய தேவதேவஸ்ய துரகானன விமோசனபுரி இதி நாமாலங்கிருத மாவை கந்த சுவாமினாः துவஜாரோகண சுபமூர்த்தே புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமः. மாவை கந்த சுவாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, வஜ்ரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, மாவை கந்தனுக்கு, மாவை கந்தனுக்கு, வள்ளி தேவிக்கு, தேவசேனாவுக்கு, மாவை கந்த
வரலாற்று சிறப்பு மிகுந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே விசுவாவசு வருஷத்திலே மாவை ஆதீன பேரரசு மகாராஜஸ்ரீ இரத்தின சபாபதி குருக்களையா அவர்கள் இந்த மகா கொடியேற்ற பெருவிழாவை நிறை மங்களமாக நிறைவேற்றி இருக்கிறார்கள். இந்த அழகான வெள்ளித்தம்பம் உலகம் முழுவதும் உலகம் வாழ் மக்கள் இன்றைக்கு வழிபாடு செய்கிறார்கள். இந்த அழகான மாவைக்கந்தனுடைய ஆலயத்திலே வரலாற்று சிறப்பு மிகுந்த வெள்ளி தம்பத்திலே இந்த கொடியேற்றம் நடைபெற்றிருக்கிறது. இத்தகைய முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் நாட்டிலே ஏற்பட்ட அனர்த்த சூழ்நிலையினாலே மாவைக்கந்தனை அவனுடைய திருக்கொடியேற்றத்தை வெள்ளிக்கு கம்பத்திலே நாங்கள் பார்க்க முடியவில்லை. இன்று வரலாற்று சிறப்போடு முருகப்பெருமானுடைய திருவருளினாலே மாமுகம் நீங்கியருள் செய்திட்ட மகிமையினால் மாவையிலே கோயில் கொண்டருளும் முருகா, மான்மகள் வள்ளியோடு தெய்வயான சூழவே வந்தருள் நல்கும் இறைவா, நாம முன் அருள் மாற்றி கண்டுளம் குடிந்திட ஆடி வந்தருளும் முருகா, நளினமுரு இந்த அழகான வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் இறைவா. எத்தனை எத்தனை காட்சி கண்டுருகிய உள்ளமும் சோவை இழக்க எங்குடன் மறைந்தன உன்னருள் காட்சிகளை எமை விட்டு மறைந்ததென்றே சித்த முருகிட கண்ட கோடி ஏற்றமும் திருநடன பவனியோடும் நெஞ்சம் குளிர்ந்திட மஞ்சமதில் வந்தருளும் இறைவனுக்கு இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே மாபெரும் கொடியேற்ற பெருவிழா மாவையிலே இடம்பெற்றிருக்கிறது. தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிய, பூதகன நாதரெல்லாம் மாவை கந்தனுடைய புகழ்பாட பஞ்சதுவி முழங்க, பாரிலுள்ளோர் ஆர்ப்பரிக்க, அஞ்சலிப்போர் வெசிலித்து ஆனந்த கண்ணீர் சொரிய சரியான முகூர்த்தம் பன்னிரண்டு மணி ஆறு நிமிடம் அளவிலே இந்த திருக்கொடியேற்றம் துவயா ஆரோகணம் என்று சொல்லுகின்ற இந்த அற்புதமான நிகழ்வு வெள்ளித்தம்பத்திலே ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலிலே ஒரு வரலாற்று பதிவு. மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலிலே வெள்ளித்தம்பத்திலே கொடியேற்றத்தை கண்டார்கள் தமிழர்கள். உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் வெள்ளித்தம்ப கொடியேற்றத்தை கண்டார்கள். ஈழத்தமிழர்களுக்கு நிச்சயமாக ஒரு நிரந்தரமான தீர்வும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விண்ணப்பம். அந்த வகையிலே அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய என்று ஈழத்துக்கு பெருமை சேர்க்கின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயம் வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற உலக வேர்க்கோட்டம். தொண்டமான ஆற்றங்கரையிலே அன்னதான கந்தன் என்ற சிறப்போடு இருக்கிற அங்கே செல்வச்சன்னதி முருகன் ஆலயம். அதே போல தென்னிலங்கையிலே கதிர்காமம், மண்டூர் கந்தசாமி ஆலயம். அந்த வரிசையிலே இன்றைக்கு மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தினுடைய மகோன்னதமான திருக்கொடியேற்ற விழா மிக அற்புதமாக நிகழ்ந்திருக்கிறது. பக்திபூர்வமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்போடு எங்களுடைய ஆதீன பேரரசு மகாராஜஸ்ரீ சிவஸ்ரீ இரத்தின சபாபதி குருக்கள் அவர்களுடைய அந்த நீண்ட அவா இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. வரலாற்று பெருமையோடு இருக்கிற பெருமானுக்கு இன்றைக்கு சிறப்பான கொடியேற்றம் கிரியாபூர்வமாக மந்திரபூர்வமாக நடைபெற்றிருக்கிறது. அற்புதமானதோர் க கைலாசத்தில் சிவகைலாயத்திலே மாவிட்டபுரத்திலே இந்த திருக்கொடியேற்ற விழா மிக அழகாக அமைந்திருக்கிறது. வரலாற்று சிறப்போடு ஏராளமான சிவாச்சாரியார்கள் சூழ நின்றார்கள். அங்கே தேவாதி தேவர்கள் எல்லோரும் வந்தார்கள், பூமாரி சொரிந்தார்கள். அங்கே சைவ தமிழர்களுடைய புராதன பண்பாட்டு அம்சங்களோடு திருக்கொடியேற்றம் மிக அழகாக நடைபெற்றது. கந்தப்பெருமானுடைய அந்த கொடியேற்ற புலாவை எல்லோரும் கண்டுகளித்தார்கள். சீர்மேவும் சிவபூமி தன்னில் திருவாக உருவான ஈசன் மைந்தன் செழிப்புற்ற மாவிட்டபுரத்தில் மாற்றமில்லா வடிவில் பல நூற்றாண்டு பழமையான கந்தப்பெருமானுக்கு மாருதப்புரவீகவல்லியின் மாமுகம் நீக்கி உருவத்துக்கு உயிர் கொடுத்த உமை மந்தனுக்கு, கோவிற் கடவையில் கோவில் கொண்ட மாவை கந்தனுக்கு, திருவேலின் துணை கொண்டு பழமையிலே உருவான பழனி கந்தனுக்கு, பார்புகழும் அந்த பாங்கற்ற திவ்யங்கள் கொண்ட குமரனுக்கு, தமிழ் கடவுளுக்கு, கந்தபுராணம் கொண்ட யாழ்ப்பாணத்தின் வடவால் கோவில் கொண்ட கற்பூர கந்தனுக்கு, உன் புலி திறந்து அருள் சொரியின் நிர்மலத்தின் ஜோதியாக நிர்ணயத்தில் ஒளியான கார்த்திகேயனாக இருக்கிற பெருமானுக்கு இன்றைக்கு அழகான வெள்ளித்தம்பத்திலே திருக்கொடியேற்ற பெருவிழாவை எங்களுடைய மகாராஜஸ்ரீ ரத்தின சபாபதி குருக்கள் ஐயா அவர்கள் நிறைவேற்றி கொண்ட அந்த அழகான காட்சியை நாங்கள் பார்த்தோம் அல்லவா? அற்புதமான தரிசனத்தை நாங்கள் பார்த்தோம் அல்லவா? வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா என்ற மகுட வாசகங்கள் முருகப்பெருமானுடைய திவ்ய நாமங்கள் ஒலிக்க திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. பதி பசு பாசம் என்று சொல்லுகின்ற சைவ சித்தாந்த உண்மைகளை அந்த கொடிமரம் பதியாகவும் கொடிச்சீலை பசுவாகவும் சீலையிலே சுற்றப்பட்ட கயிறு பாசமாகவும் அங்கே காட்சி அளிப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா? இன்றும் மாவை ஆதீன பேரரசு அந்த சிவாச்சாரியார்கள் எல்லோரும் கலந்து இந்த அழகான கொடியேற்ற பெருவிழாவை அற்புதமாக நிறைவேற்றி வைத்தார்கள். அற்புதமான ஒரு காட்சி. மாருத பிரவீக வல்லியின் மனதே நின்ற கந்தசுவாமி சேருதற் பதியோ மாவையில் செழுமை தரும் செவ்வேள் சாருநல் இந்த வெள்ளி தம்பத்திலே சர்வ மலவாக மகற்றிட தாருண்ண மகற்றி மனமகிழ தங்க வேலவனாக எங்களுடைய தமிழர்களுடைய தலைவனாக இருக்கிற மாவைக்கந்தன் இன்றைக்கு வரலாற்று சிறப்போடு பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சகிதமாக தனக்கென உரித்தான வெள்ளி தம்பத்திலே, இது எங்களுடைய தம்பம், ஈழத் தமிழர்களுடைய கோவிலுடைய தம்பம், இது வரலாற்றுக்கு முற்பட்ட இன்றைக்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் வெள்ளித்தம்பத்திலே தான் கொடியேற்றிய வரலாறு எங்களுடைய மாவை கந்தையின் ஆலயத்துக்கு இருக்கிறது. அந்த வரலாற்று பெருமையை மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நிறைவேற்றுகின்ற வாய்ப்பை முருகன் தந்திருக்கிறார். அங்கே மூவரும் முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான், சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி என்று அந்த முருகப்பெருமானுடைய திவ்யமான திருநாமங்களை எல்லாம் எல்லோரும் மனம் மொழி மெய்களினாலே உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆலய சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அணுக்கமாக நெருக்கமாக நின்று அடியார்களுடைய வழிபாடு, அது மட்டுமல்ல சைவ தமிழர்களுடைய பிரதான வழிபாட்டு அம்சங்களோடு கலாசார ஆடைகளோடு வந்து இந்த தமிழுக்கு பெருமை சேர்க்கின்ற, சைவத்துக்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு மாண்பியத்தை, ஒரு மகத்துவத்தை மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலிலே நாங்கள் பார்க்கிறோம். உலகம் முழுவதும் மிக அற்புதமான வழிபாடுகள், பக்திபூர்வமான வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேண்டுவார் வேண்டும் வரமினத்தையும் தருவதற்காக நிந்தனை செய்ய நினைப்போர் நிதனம் வரை நினைத்திட கந்தராய் மாவை பதிகொண்ட கருணை வேலவ நாயகனே வந்தனம் செய்வோர் வாழ்வுயர வடிவு முக இந்த அழகான வெள்ளி தம்பத்திலே நீ கொடியேற்றி வைத்தாய் ஐயா. உக்கிர சிங்க பெருவழுதி உயர் திருப்பணி செய்த தலம், உக்கிர சிங்க பெருவழுதி உயர் திருப்பணி செய்த தலம், தக்கனல் வந்தன குலத்தோர் தரும் மரமது காத்திடும் மக்களின் மாவை கந்தனே மகிழ். வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் ஐயா, வெள்ளித்தம்பத்திலே நீ கொடியேற்றம் கண்டாய் ஐயா. ஆகவே அற்புதமான ஒரு காட்சி, அழகான தரிசனம். எல்லோரும் இந்த இருந்த இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெள்ளித்தம்பத்திலே ஏற்றப்பட்ட அந்த திருக்கொடியை, இந்த அழகான வெள்ளித்தம்பத்தை எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஊனக்கண்ணினாலே பார்க்கின்ற ஒரு வாய்ப்பை மாவைக்கந்தன் எல்லோருக்கும் தந்திருக்கிறான் என்று சொன்னால் மிகையாகாது. பல இணையதளங்களிலே தொலைக்காட்சிகள் வாயிலாக இந்த அழகான கொடியேற்ற பெருவிழா நேரடியாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக பக்திபூர்வமாக இன்று அதிகாலையிலே இருந்து இந்த பூர்வாங்க கிரியைகள், கொடியேற்ற வைபவத்துக்குரிய கிரியைகள் எல்லாம் இடம்பெற்று இந்த நல்ல முகூர்த்தம் பன்னிரண்டு மணி ஆறு நிமிஷம் அளவிலே திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. ஆகவே உலகப் பெருமக்கள் இந்த தரிசனத்தை இந்த இணையதளங்கள் வாயிலாக தரிசிக்கின்ற ஒரு வரலாறு மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த தம்பத்திலே அந்த திருக்கொடியை ஏற்றி வைக்கின்ற காட்சி அற்புதமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
இடம் இங்கே மாவட்டத்தில் இருந்தா
இப்போ எங்க இருக்கிறீர்கள்?
இப்போ மாவட்டத்தில் நிற்கிறேன்.
முதல்
முதல் canada வில் இருந்தேன்.
என்ன மாதிரி வெள்ளி கொடி மரம் எல்லாம் கொடித்தம்பம்?
கொடிக்கம்பம் நல்லா இருந்தது. முதல் முறை திரும்ப முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நடக்கிறது நல்லா இருந்தது.
அந்த காலத்தில் எப்படி இந்த திருவிழாண்டா திருவிழாண்டா அப்போ எப்படி இருக்கும்?
விளங்கையில் அந்த நாளையிலேருந்து இந்த நாளைக்கும் சென்ற வித்தியாசங்கள் இருக்குது. அந்த நாளையில என்றால் வேலை சிறப்பாக இருக்கும். இப்போ இன்னும் கொடு கோயில் நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயரும் வந்து நிறைய செய்ய நிறைய வேலைகள் செய்து புன புனதாரணம் செய்ய வேணும் போல இருக்கின்றது.
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கொடியேற்றம் பார்க்குறீங்க,
முப்பத்தஞ்சு விடது கொடி இருக்கும் பார்த்துருக்கிறோம். அது இல்லை, நாங்கள் மாத்திரமில்லை, இங்கே இருக்கிற எல்லாருமே இதுதான் முதல் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதல் கொடியேற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கு.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது, நல்லது, சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமா இருக்கேனே?